வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, சகல விதமான ஜுரங்களுக்கு. எத்தனையோ ஜுரம் வருது இன்றைக்கி, புதுசு புதுசாக இருக்குது, ரொம்ப அச்ச உணர்வோடு எல்லோரும் இருக்கும். இந்த ஜுரம் எல்லாம் சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் வருது. சாதாரணமாக ஜுரம் வருது, அதிகமான குளிர் காய்ச்சலும் வருது, அதிக உஷ்ணத்தாலையும் வருது. எந்த காய்ச்சலாக இருந்தாலும் ஒரு எளிய வழிமுறை தான். அந்த அளவுக்கு காய்ச்சல் வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் இருந்த மாதிரி. மிக மிக எளிய ஒரு மருத்துவ குறிப்பு இது. இந்த மூலிகை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த குடிநீர் மூலிகை செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த அளவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கும். இது அவுரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த அவுரி செடியில் விஷத்தன்மை எவ்வளோ இருக்கோ அந்த விஷத்தன்மையெல்லாம் முறிச்சிடும். அந்த அளவுக்கு இதனுடைய இலையை பார்த்திங்கன்னா நம்ம லேசாக முருங்கைக்கீரை மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொள்ளுக்காய் வேலை இலை மாதிரியாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா துளிரில் பார்த்திங்கன்னா ஆவாரம் இலை மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி பல பரிமாணத்தில் இந்த அவுரி உண்டு. இந்த விதையை பார்க்கணும் முதல்ல. நமக்கு ஒரு செடியை எடுக்கும்போது பூ காய் தான் நமக்கு காட்டி கொடுக்கும். அதனால் இந்த விதை அவுரி செடியில் மட்டும்தான் இந்த மாதிரி விதை நீங்கள் பார்க்க முடியும். இது வரைக்கும் நுனி வரைக்கும் பாருங்கள், இங்கெல்லாம் விதை இருக்குது. இந்த மாதிரி விதை ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்து எடுத்துங்க. இந்த விதையை முதல்ல விடும்போது மேல் நோக்கி இருக்கும். விதையெல்லாம் முத்தி போச்சுன்னா கீழே சாஞ்சிடும். இதனுடைய குணாதிசயம் மிக அற்புதமான ஒரு மூலிகை இது. இந்த அவுரி செடியை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இது ஒரு எளிய வைத்திய முறையை சொல்கிறோம். இந்த குடிநீர் பண்ணி ஒரு பிடி இலை எடுத்துக்கங்க. ஒரு 5 மிளகு, இந்த மாதிரி ஒரு 5 மிளகு தட்டி போட்டு, இந்த மாதிரி ஒரு 5 மிளகு தட்டி போட்டு இதில் 1 லிட்டர் தண்ணி வைங்க. 3 பங்கு சுருக்கிடுங்க. சுருக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு 2 வேளை சாப்பிட்டுக்கினா வந்திங்கன்னா, இது சாப்பிட்றதுனால, இந்த குடிநீர் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாத ஜுரங்கள் எல்லாம் அப்படியே சைலண்ட்டாகிடும். ஜுரம் தலை தூக்காது. இந்த வாத ஜுரத்துக்கு என்னென்னவோ வைத்திய முறை செஞ்சாலும் இந்த வாத ஜுரம் அவ்வளோ எளிதில் அடங்காது. அப்படி சரி ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த குடிநீர் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாத ஜுரமும் போகும். கீழ்வாதம் ஒரு சிலருக்கு கணுவு காலில் கீழ்வாதம் இருக்கும், கையில் மூட்டெல்லாம் வீங்கிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கீழ்வாதம் இருக்கும். இந்த கீழ்வாதமும் படிப்படியாக குறைஞ்சிடும். இதை வந்து எப்போ எப்போ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உங்களுக்கு விவரம் தெரியணும் இல்லையா? இதை வந்து சாப்பிட்றது ஒரு நாளைக்கு ஒரு 100 மில்லி சாப்பிட்டா போதும். கஷாயம் பண்ணி நீங்கள் டெய்லி ஃபுல்லாக சாப்பிட்ணுறதுல ஒரு நாளைக்கு ஒரே ஒரு 100 மில்லி சாப்பிட்டிங்கன்னா கஷாயம் பண்ணி அற்புதமாக வேலை செய்யும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முத்தோஷம், திரிதோஷம், முப்பிணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாத பித்த சிலோத்தமா, இதை மொத்தம் சமநிலை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த குடிநீரில் பாருங்கள், அந்த அளவுக்கு வேலை இருக்குது. இதை வந்து நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டு தர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது வந்து அவுரி எப்படிப்பட்ட விஷத்தன்மை, ஏன்னா நமக்கு ஜுரம் வர்றத பித்தம் முத்தி பித்த அமிலமாக கெட்டு அதுலேருந்து தான் நமக்கு ஜுரம் வரும். சாதாரண ஜுரம் வந்தாலும் சரி, எந்த விஷக்காய்ச்சல் வந்தாலும் சரி, அந்த காலத்தில் சொன்ன சித்தருங்கள்லாம் இதெல்லாம் கஷாய முறையாக பண்ணி நிறைய கொடுத்து நிறைய வியாதிங்க சரி பண்ணியிருக்காங்கன்னு மிக அற்புதமாக பழைய நூலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இது மிக அதி உத்தமமான ஒரு மூலிகை. இதை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம், வீடியோ பதிவும் போட்டிருக்கோம், பார்த்துங்க. இந்த முறை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.